அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் rameshwaram அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலில் நடைபெற இருக்கிற தை அமாவாசை தீர்த்தவாரி பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். rameshwaram அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயிலோட தீர்த்தவாரி ராமேஸ்வரத்துல அக்னி தீர்த்த கடற்கரையில நடைபெற இருக்கு. அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில்ல 29/1/2025 தை மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை தை அமாவாசை தீர்த்த உற்சவத்தை முன்னிட்டு அன்று அதிகாலை 4 மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. அதிகாலை 4 மணிக்கு நடை திறந்து காலை 5 மணி முதல் 5:30 மணி வரைக்கும் ஸ்படிகலிங்க பூஜை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்படிகலிங்க பூஜையை தொடர்ந்து பூஜா காலங்களும் சாயரட்சை பூஜை வரை நடைபெற்று அன்று காலை 11 மணிக்கு மேல் ஸ்ரீராமர் சகிதம் பஞ்சமூர்த்திகள் புறப்பாடாகி பகல் 11 மணி 50 நிமிடத்திற்கு மேல் தீர்த்தவாரி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலை 5:30 மணிக்கு மண்டகப்படியில் தீபாராதனை நடைபெற்று இரவு 7 மணிக்கு சுவாமி அம்பாள் பஞ்சமூர்த்திகள் மற்றும் ஸ்ரீராமர் வெள்ளிரதம் புறப்பாடு மற்றும் திருவீதி உலா நடைபெறும் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. 2025ஆம் ஆண்டிற்கான தை அமாவாசை ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தை மாதம் 16ஆம் தேதி என்று வருகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.